நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். சியாட்டிகா நரம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் காலில் உள்ள முக்கியமான முதன்மையான பெரிய நரம்பு, காலுக்கு பலம் சேர்க்கக்கூடிய நரம்பு இதுதான். இந்த நரம் நரம்பு பலகீனமாகிறதுனால அந்த கால் பாதம் முழுக்க, கால் இடுப்பில் தொடங்கி கால் பாதம் வரையிலும் வலி இருக்கும். அப்படியே கால் சுண்டி இழுப்பது போல் வலிக்கும். கால் மறுத்து போத மறுத்து போயிடும். கால் முழுக்க வலியும் இருக்கும். இது பெரும்பாலும் பெண்களுக்கு இந்த பிரச்சனை வருதா மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இதை எப்படி உணவு மூலிமா நம்ம குணமாக்குறது அப்படின்னு சொன்னால், இஞ்சி எண்ணெய், ஜிஞ்சர் ஆயில் மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதை வாங்கி அந்த கால் வலி உள்ள அந்த நரம்பு போகிற இடத்துலலாம் வலி இருக்கும். அந்த வலி மேலே நல்லா பூசி தேய்ச்சி விட்டு சூடான தண்ணியில் துணியை நனைச்சி ஒத்தடம் கொடுத்தா நல்ல குணமாகும். அந்த நேரத்துக்கு அந்த வலி நல்ல இதமாகவும் குறையும். அதோட இதை நிரந்தரமாக குணமாக்கிறதுக்கு பூண்டு பால் நல்ல பலனை தரும். ஒரு எட்டு அல்லது பத்து பூண்டை ஒரு டம்ளர் பாலில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஆறின பிறகு அந்த பாலோடு அந்த பூண்டை சேர்த்து இரவில் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா நல்ல குணம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள் தூள் கலந்த பால், மசாலா பெட்டியில் இருக்கும் இல்லையா சின்ன ஸ்பூன், அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்து பச்சை பாலை கொதிக்கும் போது பாதி கொதி வந்ததும் அந்த தூளை போட்டு நல்லா ரெண்டு கொதி வந்த பிறகு இறக்கி அதை குடிச்சிட்டு வரலாம். இப்படி செய்யும்போதும் அந்த சியாட்டிக்கா நரம்பு பலவீனம் குணமாகி அந்த வலி சரியாயிடும். இது வரத்துக்கு, இந்த வலி வர்றதுக்கு முக்கியமான காரணம் பி டுவெல் சத்து குறைவு தான் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதை எப்படி குணமாக்குறது, அதுக்கு எதெல்லாம் அந்த குணமாகறதுக்கு துணை செய்யும் உணவுகள் எதுன்னு பார்த்தா, ஆட்டு ஈரல், கோழி ஈரல், பீஃப் லிவர், ஃபிஷ்ஷு, முட்டை, பால், சோயா பால்லையும் இந்த சத்து இருக்குது. இந்த உணவெல்லாம் தினசரி ஏதாவது ஒரு உணவை கலந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா அந்த சத்து கிடைச்சி அந்த வலி நமக்கு குணமாகும். அது மட்டும் இல்லாமல் சூரிய ஒளியில் காலையில் ஒரு ஏழுலேருந்து ஒன்பதுக்குள்ளே ஒரு முப்பது நாற்பது நிமிடம் நல்லா நடைப்பயிற்சி செய்தோம்னா நமக்கு தேவையான விட்டமின் டி கிடச்சி அது மூலியமாகவும் நல்ல உடம்பு அந்த சியாட்டிக்கா நரம்பு பலவீனத்தால் வரக்கூடிய அந்த வலியெல்லாம் குணமாகும்.
பொதுவாகவே vitamin B twelve, vitamin D இந்த பற்றாக்குறையால் தான் இந்த முழங்கால் வலி அப்படிங்கிறது வருது. அதுக்கு முதன்மையான காரணம் சியாட்டிக்கா நரம்பு பாதிக்கப்படுறது தான். இந்த சியாட்டிக்கா நரம்பு பலப்படுத்துறதுக்கான உணவை தான் நம்ம இப்போ பார்த்தோம். இந்த உணவுகளை தவறாமல் நம்ம உணவுகளை சேர்த்துட்டு வந்தோம் சொன்னால் அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டு நல்ல குணமாகலாம். எந்த மருத்துவத்துக்கும் போக வேண்டிய தேவை கூட இல்லாமல் போகும். இந்த நல்ல தகவல் நாலு பேருக்கு போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.